ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக குழந்தைக்கு முயற்சி செய்கிறீங்க, எனக்கு சரியாக பாப்பா தங்கவே மாட்டேன்னு சொல்கிறவங்க ஓவுலேஷன் கழித்து தெரியாமல் கூட இப்போ நான் சொல்கிற இந்த 5 விஷயங்களை பண்ணவே கூடாது. அப்படி பண்ணுறீங்க அப்படின்றப்போ நீங்கள் செய்கிற இந்த சிறு சிறு தவறுகளால் கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகலாம். நிச்சயமாக ஒருத்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுதுன்றப்ப அது நிறைய காரணங்கள் இருக்கும். முதல் முக்கியமான காரணம் வந்து அவங்களுக்கு மாதவிடாய் வந்து சரியாக வராது. மாதவிடாய் சரியாக வந்தால் மட்டும்தான் நம்ம உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் வெளியே வந்து நல்ல ரத்தமாக உள்ளே சுரந்து உள்ளே வந்து எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். அதான் நம்ம உடம்புல குழந்தை தங்கணுன்றப்போ 2 ஹார்மோன்ஸ் தேவை. அதாவது ப்ரோஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் 2 ஹார்மோன்ஸ் இருக்கணும். அந்த ஹார்மோனை ஏற்ற தாழ்வுகள் இருந்தால் கூட நம்மளுக்கு குழந்தை வந்து சரியாக தங்காது. நம்ம சரியான அளவில் உணவுகள் வந்து உட்கொள்ள, சத்தான உணவுகள் வந்து உட்கொள்ள, அதனால கூட குழந்தை பேர் தள்ளி போகும். நம்மளுக்கு பிசிஓடி இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, உடம்புல ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, ரத்த அழுத்தம் இருக்குது, சுகர் இருக்குது, இதனால கூட குழந்தை பேர் தள்ளி போகும். முக்கியமாக நம்மளுக்கு எக்கு நல்லா க்ரோத் ஆக மாட்டேங்குது, எனக்கு இதில் பிரச்சனைலாம் இல்லைங்க, ஹாஸ்பிட்டலில் போனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க, நீ நார்மலாக இருக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு குழந்தை நிற்க மாட்டேன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் ஓவுலேஷன் கழித்து தயவு செஞ்சு தெரியாமல் கூட இதெல்லாம் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேங்க. உங்களுடைய கால் இருக்கு இல்லையா, உங்களுடைய பாதம், அதை வந்து வாமாக வச்சுக்கணும், சரிங்களா? அது வாமாக இருந்தால் தான் பாடி ஹீட் ஆகாமல் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த இந்த கால் நீங்கள் பாதை தொட்டு பார்க்குறீங்க, அது ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்றப்ப அந்த ஹீட் காலே அவ்வளோ ஹீட்டாக இருக்கிறப்போ உடம்பு ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். அது மாதிரி உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவுலேஷன் கழித்து ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணால் கூட குழந்தை நிற்காது. இதனால் கூட உங்களுக்கு வந்து அதனால் உங்கள் உடம்பு வந்து வாமாக வச்சுக்கணும். வாமாக வச்சுக்கணும்னு அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு ஜூஸோ, இளநீரோ, மோரோ, இல்லை சாதம் வடிக்கிற தண்ணியோ, நிறைய நிறைய தண்ணியோ ஏதாச்சும் ஒன்று பண்ணிங்கன்னா அது உங்களுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து குறையும். இப்போது இந்த உடம்பு வார்ம் ஆகுது இல்லையா, அதுக்கு என்ன அந்த ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா, அது என்ன காரணம்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய உடம்பு லேட் நைட் ஸ்லீப்பிங், ரொம்ப லேட்டாக தூங்குறீங்க, சீக்கிரமாக எழுந்துக்கிறீங்க, இந்த தவறு பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பேர் தள்ளி போகுமே. சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எழுந்துக்கிறது வேறு, பட் தூங்குறதே 12 மணியாக இருக்கும், எழுந்துக்கிறது 5 மணியாக இருக்கும். இது மாதிரி இருந்து அந்த டைம் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு குழந்தை பேர் வந்து தள்ளி போகும். உங்கள் உடம்பு வந்து வார்மாக இருக்கும், டெம்பரேச்சர் வந்து குறைவாக இருந்தால் மட்டும் தான் குழந்தை பேர் தங்கும். இதனால் கூட உங்கள் உடம்பு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குங்க. அடுத்து 10 to 5 நீங்கள் ரெகுலராக பாருங்களேன், உங்கள் தூக்கத்தில் நல்ல ஹார்மோன்ஸில் சுரக்கும். அது சரியாக தூங்கலைன்னா அந்த ஹார்மோன்ஸ்லாம் சுரக்காது, அதனால் உங்களுக்கு கரு தொங்காது, உங்களுக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு நல்லா தூங்குங்க, ப்ராப்பரான விஷயம் முதல் விஷயம். ரெண்டாவது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது எதுக்குமே போட்டு. ஃபேமிலி, ஒர்க்கு, ஃபினான்ஷியலு, பணம் இல்லை, வீடு இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் மனுஷனாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, எனக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு, அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, என் தங்கச்சி குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு முன்னாடி ஒரு என்னை விட சின்ன பொண்ணு அவங்களுக்குலாம் குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே போட்டு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆனீங்க ஆஃப்டர் ஓவுலேஷன் கழிச்சு அப்படின்றப்போ ஹார்மோனை, அதாவது கரு தங்க தேவையான ஹார்மோனை அதை சுரக்க விடாமல் உங்களுக்கு பீரியட் ஆக்கி விட்டுரும். ஹார்மோன் உங்களுக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காதனால தயவு செஞ்சு ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, சரிங்களா? அடுத்து ஆஃப்டர் ஓவுலேஷன் கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து இருக்கக்கூடாது. ஓவுலேஷன் டைமில் நீங்கள் ஒன்றா இருக்கீங்க அப்படின்றப்போ ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் சேர்ந்து இருக்கவே கூடாது. அதே மாதிரி ஹீட் அதிகமாக இருக்க ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. பப்பாயா, பலா, சிக்கனு, எறா, ஆயில், ஜங்க் ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கவே கூடாது. முக்கியமாக அவுட் சைட் ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கவே கூடாது. நீங்கள் ரெகுலராக காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் கழிச்சு காஃபி டீலாம் குடிக்கக்கூடாது. முக்கியமான விஷயம், ஆயில் பாத் எடுக்கவே கூடாது. எண்ணெய் வச்சு தலை குளிக்கக்கூடாது. ஹேர் வாஷும் பண்ணக்கூடாது ஆஃப்டர் ஓவுலேஷன் கழிச்சு, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நிறைய பேர் இது வந்து சரி எடுத்துக்கிறதே கிடையாது. அதனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனை ஏற்படுதுங்க. அதே மாதிரி ரொம்ப லாங் ட்ராவலும் பண்ணக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், கத்தி பேசக்கூடாது. ஆஃப்டர் ஓவுலேஷன் கழிச்சு குழந்தை தங்குமா தங்காதா, தங்குமா தங்காதா அப்படின்றத ஓவர் திங்கிங்கும் பண்ணக்கூடாது. இது எல்லாமே நீங்கள் ஆஃப்டர் ஓவுலேஷன் கழிச்சு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேர் இதனால கூட தள்ளி போகுங்க. முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் எந்த ஒரு வெயிட்டான பொருளையும் தூக்கக்கூடாது. ஜஸ்ட்டு உங்கள் குழந்தை இருக்காங்க, ரெண்டாவது குழந்தை தங்காமல் இருக்குன்னா கூட அந்த முதல் குழந்தைய கூட தூக்கக்கூடாது. அதனால கூட குழந்தை பேர் தள்ளி போகலாம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் ப்ரெக்னென்ட் ஆன புதுசு, ஜஸ்ட்டு அப்போ தான் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் கிட் செக் பண்ண பார்க்கறதுக்கு போனேன், கன்ஃபார்ம் பண்ணலான்னு. அங்கே ஒரு சிஸ்டர் என்கிட்ட சொன்ன விஷயம் வந்து, அவங்க வந்து ஜஸ்ட்டு அவங்க மாசமாக இருந்தாங்களாம், 2 மாதம் மாசமாக இருந்தாங்களாம். ஒரு கடப்பாறையை பிடுங்கினாங்களாம். வீட்டுக்கு பின்னாடி சைடு மாடு கட்டி வச்சிருந்துதான். அவங்க அம்மா அந்த கடப்பாறையை கொஞ்சம் பிடிணுவான்னு சொன்னாங்க. அந்த கடப்பாறையை கொஞ்சம் அழுத்தி பிடுங்கியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த நேரத்துல கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால ஓவுலேஷனில் குழந்தை கரு ரொம்ப குட்டியாக, ரொம்ப மென்மை, ரொம்ப சாஃப்டாக குட்டியாக தான் இருப்பாங்க. ஒரு டாட் அளவு தான், கடுகு அளவு தான் இருப்பாங்க அவங்க தங்கியிருந்தாங்க அப்படின்றப்போ. இதெல்லாம் நீங்கள் ஓவுலேஷன் கழிச்சு பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதனால ரொம்ப எதையும் அழுத்தம், வயிறு அழுத்தம் கொடுத்து துணி துவைக்கிறது, டக்கு டக்குன்னு மாடியில் ஏறுறது, ஸ்கிப்பிங் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஓவுலேஷன் கழிச்சு பண்ணவே கூடாது. ஜஸ்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ரெஸ்ட் இருக்கணும், ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணும், நல்லா தூங்கணும். இதை பண்ணாவே போதும். நல்லா சாங்ஸ் கேளுங்க, நல்லா புக்ஸ் படிங்க, என்னென்ன என்னென்ன சாப்பிட பிடிக்குதோ அதெல்லாம் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அவுட் சைட் ஃபுட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணலாம், உங்களுக்கு என்னக்கா உங்களுக்கு குழந்தை இருக்குது. நிச்சயமாக குழந்தை இருக்கிறவங்கள விட குழந்தை அந்த வரம் தள்ளி போகிறவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குன்றது எனக்கு கண் கூட தெரியும். ஏன்னா என் சகோதரிகள் 10 வருஷம் ஒருத்தவங்க குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அவங்கள நான் கண் கூட பார்த்தா இப்போ அவங்களுக்கு 2 குழந்தை, அவங்க மாசமாக இருக்காங்க, 9 மாசமாக இருக்காங்க. ஸோ அந்த வலி கண்டிப்பாக எனக்கு புரியுங்க. ஒவ்வொரு நாளுமே எனக்காக வேண்டும் பொழுது அவங்களுக்காக நான் வேண்டாமல் இருக்க மாட்டேன். எனக்கு வேண்டதை விட்டுறணும் இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பாக வேண்டுவேன். என் எதிர்த்த வீடு கல்யாணம் பண்ணி நீங்கள் வந்தேன், எதிர்த்த வீட்டில் ஒரு குழந்தை பிறந்து 35 நாளில் தவறிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு 3 வருஷம் குழந்தை நிற்கவே இல்லை. அவங்களுக்கு நான் டெய்லியுமே ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பேன். அவங்களுக்கு ஏதாச்சும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அவங்களுக்கு இப்போ ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு பிறந்து ஒரு 40 நாள் தான் ஆகுது. ஸோ அதனால் குழந்தை இல்லைன்றது வலி பெரிய வலி தான். ஆனால் அதே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை உருவாகும்னு கிடையாது. அதை தவிர்த்துட்டு என்னெல்லாம் பண்ண சரி பண்ணலாம்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை தங்கும். ஒரு அழகாக க்யூட்டாக கொழுக்கணும்னு அழகான ஒரு குழந்தை பிறக்க போகிறாங்க. ஜஸ்ட் அது உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான், சரிங்களா? பிறக்காம போகவே போகாது, கண்டிப்பாக பிறக்கும். நீங்கள் பாருங்களேன், கீழே வந்து கமெண்ட்டில் நீங்கள் எனக்காக சொல்வீங்க, அக்கா பாருங்க நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு குட் நியூஸ் சீக்கிரமாக எனக்கு சொல்வீங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. Okay friends, thank you so much. Bye.